அனைவருக்கும் வணக்கம். Mahanadi next week new promo. இங்கே வெண்ணிலா பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு கட்டத்தில் காவேரி கோவம் வந்து வெண்ணிலா போட்டு அடிச்சிடுறாங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான்றாங்க. அது என் புருஷன் சொல்கிறேன்ல, என் புருஷனை விட்டு விலகிக்கோன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் கேட்காது, என் புருஷனா வேணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பிடிவாதமாக இருக்க, அடுத்து உங்கள் புருஷன் மேலே ஆசைப்பட உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையான்ட்டால சொல்லிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து விஜய் இருந்துட்டு காவேரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீங்கள் யார் சொல்லி இது மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரியுது. அந்த ராகினி பசுபதி சொல்கிறாங்கன்ட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுன்றதே இல்லையா? என்னது ராகினி பசுபதியா? ஆமாம் காவேரி, அவங்க தான் வந்து உங்ககிட்ட இப்படி எல்லாம் பண்ணி பேச சொல்லி இப்படி அமைச்சிருக்காங்கன்றாங்க. அந்த ராகினியும் பசுபதி திருந்தவே மாட்டாங்களா? அவங்க நான் சும்மா விட போகிறதில்ல காவேரி, கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் போய் பேசிட்டு வந்துட்டேன். இனிமேல் அவங்க பிரச்சனைக்கு நம்ம வழியில வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இருக்குன்றாங்க. வெண்ணிலா நீ ஊன்னு சொன்னீங்கன்னா உனக்கு வந்து நல்ல ஒரு பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், அதை விட்டுட்டு தேவையில்லாத அவங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி வேலை உனக்கு தேவையே சொல்லுன்றாங்க. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க வெண்ணிலா, நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ ஏன் இப்படி எல்லாம் மாறிட்டேன்றாங்க. விஜய் நான் மாறல, என்னை மாத்துனது நீ தான்றாங்க. ஏன்னா நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிச்சுன்னு உனக்கு தெரியும், ஆனால் இப்போ காதலிச்ச ஒருத்தன் வேற ஒருத்தி கூட கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இப்படி வாழ்றதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷம் பண்ணீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீ இல்லைன்ன பிறகு தான் நான் காவேரியை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன். அப்படி இருக்கும்போது இப்பயும் வேணும்னு சொன்னால் எப்படி? ஏன்னா காவேரியை காதலிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவன் கூட இருக்கணும் அவ்வளோ ஆசையாக இருக்கு, ஆனால் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க. இங்கே பாரு, நான் உனக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுறேன், உனக்கு சம்மதம்னா இங்கே இரு, நான் பார்த்து கல்யாணம் பண்ணி அனுப்புகிறேன். அப்படி இல்லை முடியாதுன்னா தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடு வெண்ணிலான்றாங்க. வெண்ணிலா ஷாக் ஆகுறாங்க. அடுத்து வெண்ணிலாவுடைய முடிவு என்ன? விஜய் சொன்னதுக்கு ஓகே சொல்ல போகிறாங்களா, இல்லை அந்த வீட்டை விட்டு போக போகிறாங்களா அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.